இந்த மாதிரி எனக்குமே நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, ஆனா இப்போ என்னால அது சொல்ல முடியாது, சமயம் வரப்போ நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோட சமயம் தான் இது அப்படின்னு நினைக்கிறேன் நான். boby chemmanur அவர் மேல வந்து கம்ப்ளைண்ட், அதுவும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி அவர் அரெஸ்டும் பண்ணப்பட்டுட்டாரு. அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பு உள்ளான சொத்துக்கு ஓனராகவும், கடை திறப்புக்கு நான் போனப்போ அவரு செயின் எனக்கு போட்டு விட்டப்போ என்னை வந்து டச் பண்ணதாகவும் என் கையை பிடிச்சி சுத்தி விட்டதாகவும் அதுல இருந்து என்னை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டும் அவர் மேல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு பேர் ஆபாசமா கமெண்ட் பண்ணாங்கன்னு அவங்க பேர்லயும் ஒரு இருபது யூடியூபர்ஸ் இவங்களோட போட்டோஸை மாஃப் பண்ணி போட்டதாகவும், அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு இந்த பக்கம் ஒரு நாற்பத்தி ஏழு பேர் மேல ஒரு complaint registration, at the other end இந்த boby chemmanur அவர் மேல வந்து எர்ணாகுளம் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. Section seventy five sexual harassment அது ஒன்று. ரெண்டாவது section sixty seven of I T act, publishing or transmission of obscene material in electronic form. இவங்களை இப்போ பெயிலில் விடக்கூடாது, ஏன்னா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. அதாவது சார்ஜ் ஷீட் மேக்கிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இவர் வெளியே வந்துட்டாரு அப்படின்னா ஒரு பெண் பாதிக்கப்படும் போது மட்டும் அந்த பொண்ணு ஏன் அந்த ட்ரெஸ் போட்டிருக்கணும், அந்த பொண்ணு ஏன் அங்கே போகணும், அவங்க அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிறதுனால தானே நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி. இப்போ பிறந்த குழந்தைக்கெல்லாம் ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது, வயசான பாட்டிக்கு நடக்குது, என்னதான் இழுத்து போத்திட்டு வெளியே போனாலும் அவங்களுக்கும் அது நடக்க தான் செய்யுது. ஸோ இங்கே பார்க்குற பார்வைகள் தான் ஒரு விஷயம். சரி, நான் கடை திறப்பு விழா அன்னைக்கே இதை பண்ணேன்னு அவங்க சொல்றாங்களா, ஏன் அன்னைக்கு அவங்க வாயை திறக்கல, ஏன் இன்னைக்கு வந்து வாயை திறக்கணும், அன்னைக்கே அவங்க என் மேல குற்றச்சாட்டுல இது எல்லாமே ஃபேக் அலிகேஷன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஒரு கேரள திரைத்துறையே பரபரப்புல ஆழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு வழக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரள நடிகை பிரபல நடிகை honey rose அவர்கள் வந்து ஒரு தொழிலதிபர் மேல கொடுத்திருக்கக்கூடிய அந்த வழக்கு தான். நீதிமன்றமே அவருடைய ஜாமீனை மறுத்திருக்காங்க. இந்த வழக்கு கடந்து வந்த பாதை, இதோட பின்னணி என்ன அப்படின்றத பகிர்ந்துக்கோங்க மேம்.
ம் ஆனா இப்போ நம்ம அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு ஆரம்பிச்சோம்னாலே முத முதல்ல அதை வெளியே கொண்டு வந்தது கேரளா சினி இண்டஸ்ட்ரி தான். ஏன்னா டபிள்யூசிசின்னு சொல்லப்படுற விமன் இன் கலெக்டிவ் சினிமா அது ஒரு இனிஷியேஷன் ஆரம்பிச்சு அம்மான்ற ஒரு மொமெண்ட் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஹேமா கமிட்டி ஃபார்ம் பண்ணப்பட்டது. ஏன்னா நமக்கு தெரியும் நடிகை பாவனா இஷ்யூலேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பல நடிகைகள் வெளியே வந்தாங்க. அதை தொடர்ந்து இந்தியன் சினிமாலையும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலும் யாராவது யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா வெளியே வரலாம், நாங்களும் கமிட்டி அமைப்போம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா எல்லா சினி இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு முன் உதாரணமா எடுத்துக்காட்டா ஃபார்ம் பண்ணப்பட்டு, அதாவது கேரளா வந்து கோர்ட்டாலே ஜட்ஜஸாலே ஃபார்ம் பண்ணப்பட்டு நிறைய விஷயங்கள் உள்ள சொல்லப்பட்டு ஹேமா கமிட்டின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணாங்கங்க. என்ன அப்படின்னா இந்த கேரளா இண்டஸ்ட்ரியில வந்துட்டு அது வந்து சில்வர் ஸ்க்ரீனாக இருக்கட்டும் இல்லை பிக் ஸ்க்ரீனாக இருக்கட்டும் என்ன வேணா இருக்கட்டும், அந்த யாராவது பாதிக்கப்பட்ட நடிகைகள் வந்து தாராளமாக கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னும் போது கம்ப்ளைண்ட்ஸ் குவிய தொடங்குச்சு. ஆக்சுவலி அங்கே வந்து இன்னொரு விஷயமும் பேசப்பட்டது என்னன்னா, சரி கம்ப்ளைண்ட் இஷ்டத்துக்கு எல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது, சில பேருக்கு ரிவெஞ்ச் இருக்கும், இவங்க சான்ஸ் கொடுக்கலாம் அவங்க சான்ஸ் கொடுக்கலாம் ரிவெஞ்ச் இருக்கும். சில விமன் வந்து ஃபால்ஸாக கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணா என்ன பண்றது அப்படின்னும் போது அதுக்கும் ஒரு விளக்கம் அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. என்ன அப்படின்னா, சில பேருக்கு அந்த மைண்ட் செட் இருக்கு, விமன் தானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா விமனுக்கு ஃபேவரா இருக்க எல்லாம் எடுத்துருவாங்கன்னும் போது அதுக்கும் அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அப்படியெல்லாம் கொடுத்த உடனே நாங்கள் ஆக்ஷன் எடுத்துட மாட்டோம், அதோட உண்மை தன்மையை ஆராய்ஞ்சு எவிடன்சஸ் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வந்து கிளியரா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தான் நாங்கள் ஆக்ஷன்ஸ் எடுப்போம் அப்படிங்கிறத ஹேமா கமிட்டியோட ஒரு விஷயமா அங்கே சொல்லப்பட்டது, பார்க்கப்பட்டது. இது இப்படியே போயிட்டு இருக்கும் பட்சத்தில் இது வந்து நமக்கு ஒரு வர் ஒரு வருஷமாவே போயிட்டு இருக்கு. இது இப்படியே போயிட்டு இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகுதுன்னா, இப்போ முன்னாடியே வந்து honey rose அப்பவே அந்த ஹேமா கமிட்டி ஃபார்மேஷன் அப்போ அதுக்கப்புறமே அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி எனக்குமே நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, ஆனா இப்போ என்னால அது சொல்ல முடியாது, சமயம் வரப்போ நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோட சமயம் தான் இது அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா honey rose அவர்கள் பிரபல லைக் பிஸ்னஸ்மேன் bobby chemmanur அவர் மேல வந்து கம்ப்ளைண்ட், அதுவும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி அவர் அரெஸ்டும் பண்ணப்பட்டுட்டாரு. அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பு உள்ளான சொத்துக்கு ஓனராகவும், இன்னொன்று ரீசெண்டாக அவர் அவர் வந்து ரொம்ப ஒரு ட்ரெண்ட் ஆனார். அவர் ஆக்சுவலி என்னன்னு பார்த்தோம்னா கேரளா வயநாடு நிலச்சரிவு விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து அவரோட ஆயிரம் ஏக்கர் ரெசார்ட்ல ஒரு பகுதியை ஒதுக்கி நூறு வீடு கட்டிக்கோங்க, அந்த வீடு கட்டுறதுக்கான எல்லாவோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் எல்லாமே நானே வீடு கட்டித்தரேன்னு ஒரு பெரிய விஷயத்த பண்ணி அவர் பெருசா தெய்வம் மாதிரி அந்த இடத்துல பார்க்கப்பட்டார். ஒண்ணு. ரெண்டாவது எப்படின்னா ஒரு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் ஆக்சுவலி ஒரு ரொம்ப விலை விலை உயர்ந்த காரை வாங்கி அதுக்கு தங்க முலாம் பூசப்பட்டு அதை ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாடகைக்கு விடுற ஒரு பர்சன். எப்பவுமே லைம் அறுபது வயசு ஆகுது, பட் அதை சொல்ற மாதிரி ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா டூ கே கிட்ஸ்கே டஃப் தரும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருப்பாரு. ரீசெண்ட் அப்டேட்ஸ் ஆகட்டும், அவரை ட்ரெண்ட்லேயே வச்சுக்கிறதாகட்டும், நிதி நிறுவனங்கள் நடத்துறது, ப்ளஸ் செம்மனூர் இது ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸஸ் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் மேலதான் இவங்க அந்த அலிகேஷன்ஸும் வச்சிருக்காங்க. என்னென்ன வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவரோட கடை திறப்புக்கு நான் போனதாகவும் ரொம்ப ரொம்ப மாசத்துக்கு முன்னாடி போகும்போது மீடியால பார்த்தோம்.
அந்த போட்டோஸ் எல்லாம் கூட நம்ம சோசியல் மீடியால பார்த்தோம்.
ஏன்னா இப்போ honey rose அவங்களே வந்துட்டு ஒரு இப்போ அவங்க அவங்களோட இருந்துமே இன்ஸ்டாலாம் போகணும்னா நமக்கு பிக்சர்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப கவர்ச்சியான நடிகை அப்படிங்கிற ஒரு விஷயமாகட்டும். ஸோ அவங்க எப்படின்னா ஷாப் ஓப்பனிங் ஹீரோயின் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு டேக் வந்துருச்சு. எந்த ஷாப் ஓப்பனிங் போனாலும் இண்டஸ்ட்ரியில அவங்களும் வர ஒரு விஷயம் வந்து ரீசன்ட் டைம்ஸ்ல வந்து பார்க்கப்பட்டது. ஸோ அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க எர்ணாகுளம்ல. என்னென்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவரோட கடை திறப்புக்கு நான் போனப்போ அவர் செயின் எனக்கு போட்டு விட்டப்போ என்னை வந்து டச் பண்ணதாகவும் என் கையை பிடிச்சி சுற்றி விட்டதாகவும் அதுல இருந்து என்னை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டும் அவர் மேலே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த ஸ்டேட்மெண்ட் அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல போடுறப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு பேர் ஆபாசமா கமெண்ட் பண்ணாங்கன்னு அவங்க பேர்லயும் ஒரு இருபது யூடியூபர்ஸ் இவங்களோட போட்டோஸை மாஃப் பண்ணி போட்டதாகவும் அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு இந்த பக்கம் ஒரு நாற்பத்தி ஏழு பேர் மேல ஒரு complaint registration, at the other end இந்த bobby chemmanur அவர் மேல வந்து எர்ணாகுளம் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெஜிஸ்டர் பண்ண கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து அவர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி என்னங்க இவங்க கொடுத்துட்டாங்க, எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா போடப்பட்ட செக்ஷன்ஸ் வந்து ரெண்டு செக்ஷன்ஸ், அதாவது section seventy five sexual harassment அது ஒன்று, ரெண்டாவது section sixty seven of I T act publishing or transmission of obscene material in electronic ஃபார்ம், அதாவது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். அப்சீன்னா வந்து லைக் இந்த மாதிரி செக்ஷுவல் ரிலேட்டட் விஷயம் வந்து மார்ஃப் பண்ணாலோ இல்லை இருக்க விஷயத்த ஒரு ஃபோட்டோஸோ இல்லை அவங்கள பற்றின டீட்டெயில்ஸோ ஷேர் பண்ணுற ஒரு விஷயம். இந்த ரெண்டு செக்ஷன்ஸுக்கு கீழே வந்துட்டு நம்ம சொன்ன நாற்பத்தேழு பேர் மேலேயும் ஆகட்டும், அந்த யூடியூபர்ஸ் இருபது பேர் இருபத்தேழு பேர் கமெண்ட் பண்ணவங்களாகட்டும் ஐடென்டிட்டியோட ப்ளஸ் இந்த ஒரு bobby chemmanur அவர் மேலேயும் ஆகட்டும் இந்த கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா sexual harassment minimum ten years, maximum life imprisonment வரைக்கும் போகலாம். இதனால தான் அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்ட அவர் எர்ணாகுளம்ல இருந்து கேரளா ஜெயிலில் வந்து அவர் அடைக்கப்பட்டாரு. இன்னைக்கு வந்து அவர் தரப்புல வந்து பெயில் கேட்டாங்க. கேரளா கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவரோட பெயிலை கேன்சல் பண்ணிட்டு பதினாலு நாள் அவர் வந்து கஸ்டடியில போட்டிருக்காங்க. இதுதான் இப்போ விஷயம்.
அப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஆதாரங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லாங்களா?
ஆமா, அப்படியும் சொல்லலாம். இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்க, யூஸ்வலாக பெயில் எதனால கேன்சல் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளே என்ன ஸ்டாண்ட் பாயிண்ட் அங்கே எடுப்போம் ஒரு அக்யூஸ்ட் அப்படின்னா, இவங்களை இப்போ பெயிலில் விடக்கூடாது, ஏன்னா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, அதாவது சார்ஜ் ஷீட் மேக்கிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இவர் வெளியே வந்துட்டாரு அப்படின்னா இவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சாட்சியங்களை கலைச்சிடுவாரு, அதனால இவருக்கு பெயில் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயமா தான் நார்மல் பீப்புள் இதிலே பார்ப்போம். கோர்ட்டும் இந்த விஷயத்துல இதுதான் நடந்திருக்கு. இவ்வளோ ஒரு பிஸ்னஸ் மேன், இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸான ஒரு பர்சன், அவரை உடனே வெளியே விட்டீங்கன்னா அவர் விட்னஸை கலைச்சிருவார், சாட்சியங்களை கலைச்சிருவார். அதனால அவரை பெயிலில் விடக்கூடாதுன்றதா பாயிண்டா இருக்கு. இதை அக்செப்ட் பண்ணிட்டு அவங்களும் வந்துட்டு பெயிலை ரிஜெக்ட் பண்ணி ஃபோர்டீன் டேஸ் ஜுடிஷியல் கஸ்டடி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க ஃபார் இன்வெஸ்டிகேஷன்.
இப்போ இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பரவக்கூடிய நிறைய தகவல்கள்ல அந்த கடை திறப்பு விழாக்கு போகும் பொழுது அவங்க போட்டிருந்த அந்த ஆடையுமே வந்து ஒரு காரணமா சொல்லப்படுது. இப்படி இருந்தா என்னதான் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவருக்கு சாதகமாகவும் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பேசுறவங்க மேலயும் சட்ட நடவடிக்கைகள் பாயுமா மேம்?
கண்டிப்பா. ஏன்னா இப்போ இதுல ரெண்டு விஷயம் வந்து பார்க்கப்படுது. வந்து என்னன்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லாரும் பண்ற விக்டிம் பிளேமிங், ஷேமிங். ஏன்னா இப்போ மொத எல்லா ஆகட்டும், அதே ஒரு ஆணை கேட்க மாட்டேங்கிறாங்க தெரியல. ஒரு பெண் பாதிக்கப்படும் போது மட்டும் அந்த பொண்ணு ஏன் அந்த ட்ரெஸ் போட்டிருக்கணும், அந்த பொண்ணு ஏன் அங்கே போகணும், அவங்க அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிறதுனால தானே நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி. இப்போ பிறந்த குழந்தைக்கெல்லாம் ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது, வயசான பாட்டிக்கு நடக்குது, என்னதான் இழுத்து போத்திட்டு வெளியே போனாலும் அவங்களுக்கும் அது நடக்க தான் செய்யுது. ஸோ இங்க பார்க்குற பார்வைகள் தான் ஒரு விஷயம். அதுக்கான விளக்கங்களை அவர் என்ன என்ன கொடுத்துருக்காங்க அவங்க அப்படின்னா, இந்திய சட்டப்படி தான் நான் வந்து ட்ரெஸ் பண்றேன். அவங்க அதுவும் இப்போ நமக்கு இது புரியாம இருக்கலாம், அது என்ன இந்திய சட்டப்படி நான் ட்ரெஸ் பண்றேன் அப்படின்னா, சட்டத்துல எங்கேயாச்சும் இது தடை செய்யப்பட்ட ட்ரெஸ் கோடுன்னு இருக்கான்னு அவங்க கேட்குறாங்க. கண்டிப்பா அது கிடையாது. ஏன்னா பெண்ணினுடைய அடையாளம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்துட்டு எடுத்து தூக்கி நிறுத்துற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் வந்துட்டு அந்த மாதிரி இருக்க ட்ரெஸ்ஸஸ், இந்த மாதிரி இருக்க ட்ரெஸ்ஸஸ்ன்னு எதுவுமே கிடையாது. பார்க்குற விதத்துல தான் ஒன்று இருக்கு. இன்னொன்று, she is into like media, okay, ஒரு இண்டஸ்ட்ரி, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கும் போது அதுக்கான ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் இது பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ட்ரெஸ்ஸை வச்சு குறை சொல்றது வந்து தப்பு. அது அதோட விளைவாக தான் இந்த இவங்க எல்லாருமே வந்து மேலே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது ஒன்று. ரெண்டாவது, இப்போ இங்கே என்ன கேள்வியாக பார்க்கப்படுது அப்படின்னா, சரிங்க இந்த இன்சிடென்ட் எப்பயோ நடந்துருச்சு, அவங்க ஏன் அப்போ அப்போ ஏன் வாயை திறக்கல, அப்போ இது என்ன ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த இடத்துல வருது. ப்ளஸ் bobby chemmanur அவர் தரப்புல இருந்தும் சொல்லப்பட்ட விஷயம் இதுவாக தான் இருக்கு. சரி, நான் கடை திறப்பு விழா அன்னைக்கே இதை பண்ணேன்னு அவங்க சொல்றாங்களா, ஏன் அன்னைக்கு அவங்க வாயை திறக்கல?
ஏன் இன்னைக்கு வந்து வாயை திறக்கணும்? அன்னைக்கே அவங்க என் மேல குற்றச்சாட்டுல இது எல்லாமே ஃபேக் அலிகேஷன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதுக்கும் இவங்க தரப்புல இருந்து, honey rose தரப்புல இருந்து என்ன பதில் சொல்லப்பட்டது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்னு ஒன்று சொல்லுவோம். இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், கொடுத்ததுக்கு அப்புறம் டீடைல்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுப்போம். அந்த இடத்துல எடுக்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட அம்மா, அதாவது அந்த இன்சிடென்ட் நடந்தது இல்லையா கடத்தெருப்பு அன்னைக்கு, அந்த இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு அந்த ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டரான ஷானவாஸ் கான் அவர்கிட்ட வந்துட்டு நாங்க எல்லாத்தையும் சொல்லிட்டோம், இந்த மாதிரி நீங்க கூப்பிட்டு கடத்திறப்பு விழாவுக்கு நாங்க வந்தோம், வந்தப்போ எவ்வளோ மென்டல் ஒரு ஹர்ட், மென்டல் அகோனியை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணாங்கன்றதை நாங்க சொல்லிட்டோம் அப்படிங்கறது இவங்க தரப்புல சொல்லியிருக்காங்க. இப்போ கோர்ட்டும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓகே, நாங்க வந்து ஒரு ஒரு விஷயத்த ரிமாண்ட் அளவுக்கு போகுதுன்னா எவிடன்ஸ் இல்லாம போக மாட்டோம். ஸோ அவங்க honey rose தரப்புல இருந்து பார்த்தோம்னா தேவையான போதுமான அளவு ஃபோட்டோஸ், வீடியோஸ், எவிடன்சஸ் எல்லாம் சப்மிட் பண்ணதுனால தான் நீங்க இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு எங்களால இன்னைக்கு பெயில் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் பெயிலை வந்து டிஸ்மிஸ் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
எவ்வளவு பணம் இருந்தாலும் சட்டத்தோட பிடியில இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு வழக்கு குறித்த நிறைய தகவல்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.